நேற்று தவெகவோட பொதுக்கூட்டம் நடந்திருக்கும். செயற்குழு வீரர்கள் கூட்டம் வந்து நேற்று மாமல்லபுரத்தில் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. அது நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் அவர்கள் பேசின விஷயத்தா இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் பேசின விஷயத்துக்காக இருக்கட்டும், டிஎம்கே சைடு, ஏடிஎம்கே சைடு, ஏன் பிஜேபி சைடு, நம்ம தமிழிசை சவுந்தரராஜனுக்கா நிறையா பக்கத்துல இருந்து நமக்கு எதிர்ப்புகள் வருது. அது எப்பவுமே வந்து ஒரு நியாயம். ஒரு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்குன்னா அதில் எல்லாம் பேசியிருக்காங்களோ அதுக்கான ரியாக்ஷன் வந்து எல்லாரும் கொடுக்க தான் செய்வாங்க. இது வழக்கம் போல ஒன்றா இருக்கு. ஆனால் இதெல்லாம் நம்ம தாண்டிடலாங்க, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் தன்னோட கட்சியை வடநாட்டுக்கார்ட்ட கொண்டு போய் அடகு வச்ச அதிமுக வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எப்படின்னா, பனையூர் பண்ணையாருக்கு பதிலடி அப்படின்ற மாதிரிலாம் வந்து இன்னைக்கு நியூஸ் சேனல்ல அதுதான் பறந்துட்டு இருக்கு. அதை பத்தின முழு வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நம்மளோட சேனலுக்கு வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிருங்க. உங்களோட கமெண்ட்டையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. நேற்று பேசினதுக்கு இப்போ அதிமுக தலைமையகத்துல இருந்து என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு விஜயபாஸ்கர் அவர்களா இருக்கட்டும், அவர் தனித்தனி முறையில வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டிகளில் பார்த்து பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக தலைமையகத்துல இருந்து பயங்கரமான பதிலடி வந்து இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு வந்திருக்கு. இது பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நம்ம இதை தான் வந்து நம்ம பெருசா எடுத்து பேசுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் பேச போறோம் அப்படின்னா, முதல் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் வந்து எங்க கூட கூட்டணி வைக்க போறாரு, கொடி பறக்குதா எப்படி பயங்கரமா அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒவ்வொரு மீட்டிங்லையும் அந்த டிவிகே கொடியை அவங்களோட கட்சிக்காரங்கள்ட்டே காசை கொடுத்து பயங்கரமா வாயெல்லாம் ஃபுல்லா பல்லா பேசியிருப்பாப்ல. அந்த இதெல்லாம் வந்து இன்னைக்கு மறந்துட்டாங்க போல. விஜய் வந்து ஒரே அடியா புடனில் அடிச்சு பத்தி விட்டாப்ல போல. உங்க கூட எல்லாம் நாங்க கூட்டணி வர முடியாது, நீங்க பெரிய ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பேசி விட்டாரு. அங்கிட்டு இருந்து நிறைய பேர் வந்து சேர்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து இன்னைக்கு வந்து பிரிஞ்சு சேர்ந்துட்டு இருக்காங்க, மாற்று கட்சிகளையும் போய் சேர்றாங்க. இது வந்து எடப்பாடி அவர்களுக்கு இப்ப எப்படி தெரியுதோ எப்படியோ தெரியல, இன்னைக்கு வந்து பயங்கரமான பேச்ச பேச வச்சிருக்காரு, பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். 5 வாக்குறுதி கொடுத்துருக்காருங்க. அந்த 5 வாக்குறுதி அப்படின்னா ரொம்ப முக்கியமானதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. தமிழக மக்களை மறுபடியும் மறுபடியும் முட்டாளாக்குறாங்க, ஏமாத்துறாங்க. இதெல்லாம் செய்ய போறோம்னு சொல்லி ஏமாத்தி இப்போ இந்த பார்த்தீங்களா ஏகப்பட்ட இடத்துல நடக்கிற போராட்டம் மாதிரி அதே தான் பண்ண போறாங்க. இன்னைக்கு வந்து அதிமுக வந்து ஊழல் கட்சின்னு விஜய் அவர்கள் எப்படி சொல்லலாம்? உள்ளதானே சொன்னாப்ல, இல்லாததை சொல்லிடல. இதுக்கு வந்து எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அதிமுக சைட்லேருந்து வந்து விளக்கம் கொடுக்க முடியாது. ஏன்னா ஊழல் கட்சி இருக்கு, ஆள் இருக்காங்க ஊழல் பண்ணுனவங்க அப்படின்போது மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பெரிய அதாவது அதிகார தலைமையிடம் ஒரு தன்னோட படத்துக்காக வந்து காலையிலேருந்து 5 மணி நேரம் வந்து கை கட்டி உட்காந்து பதில் பேசிட்டு போனவர் தானே இவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கை கட்டி சமணம் கூட்டி உட்கார வச்சு வேடிக்கை பார்த்தது யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, தன்னோட வருமானத்தை பெருக்கிறதுக்காக இந்த ஒரு வேலையை செஞ்சிருக்காரு, இதுவும் வந்து ஊழலுக்கு சமம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட வேலையை பார்க்கறதுக்கான அந்த படத்துக்கு நடிச்சவர்கள் அழகா அந்த தலைவா படத்தை பத்தி தான் பேச வராரு. தலைவா படத்துல நடிச்சதுக்கு அவர் வந்து ப்ரொடியூசர்கிட்ட காசை வாங்கியிருப்பாரு. அதிமுக தலைமை வந்து விஜய்க்கு பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, நாங்கள் உண்மையிலே தற்குறியாக தான் இருந்தோம், நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுப்பீங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி மக்களோட மண்டை எப்படிலாம் கழுவுவீங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் எங்களை தற்குறி தற்குறின்னு சொல்ல சொல்ல நாங்கள் ஒவ்வொரு தேடுதல் வேட்டையில இறங்கி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து அந்த ஒரு தொண்டர்கள் வந்து இன்னைக்கு அரசியல் தெளிவாக பேசுகிறாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் எங்களை தற்குறின்னு சொன்ன ஒரே வார்த்தை தான். நாங்கள் தற்குறியாக இருக்கிறதுக்கு பெருமைப்படுறோம் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல சொல்லியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட தலைமையிடம் உங்களோட படத்தை ஓட விடுறதுக்கு நீங்கள் 5 மணி நேரம் கை கட்டி உட்காந்தீங்கன்னு சொல்றாரு. அந்த படத்தோட பேரை நான் சொல்லிடவா அப்படின்னு கேட்குறாரு. அந்த படத்தோட பேரு தலைவா அப்படின்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும், அதை பற்றி நம்ம பேச வரல. ஊழல்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாரு. ஊழல் குற்ற வழக்குல ஒரு தண்டனை பெற்று, அதுக்கு போக நிறைய சிறு சிறு ஊழல் கட்சிகள் பேர்ல அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ இருந்தா கூட தலைமையே வந்து இன்னைக்கு ஊழல் அப்படின்ற ஒரு இடத்துல தண்டனை பெற்ற ஒரு கட்சி தான் இன்னைக்கு அதிமுகன்றது எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு பூரா தெரியும். அப்படின் போது அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்றதுல தப்பே கிடையாது. அது இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் டிக்கெட் விவரத்துக்கு வராங்க. இது வந்து எப்படி அரசியல்வாதினா மண்டையில மேல்மாடி இருக்குமா இருக்காதா, இல்லை தெரிஞ்சுதான் பேசுறாங்களா? இல்லை அதாவது ஒருத்தர் வந்து பிளாக் டிக்கெட் விற்கிறார் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பணம் கொடுத்து ஒரு டிக்கெட்டை 100 ரூபாய்க்கு வாங்கி அதை கொண்டுட்டு போய் 1000 ரூபாய்க்கு விற்பார். இதுதான் வந்து நார்மலாக பிளாக் டிக்கெட்டு. ஆனால் இது வந்து விஜய் அவர்களே வந்து இப்போ எங்கே இருந்தோ வந்து ஒரு தேட்டரை கையில் எடுத்து அந்த தேட்டரில் இருக்கிற டிக்கெட்டை பூரா 100 ரூபாய்க்கு வாங்கி வரவங்களுக்கு பூரா வந்துட்டு 1000 ரூபாய்க்கு வித்தாருன்ற மாதிரி இன்னைக்கு அதிமுக தலைமை பேசுது அப்படின்னா எந்த அளவுக்கு அதிமுக தலைமை வந்து மூளை மழுங்கி போயிருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு தமிழர்கள் அப்படின்ற சொல்றதுக்கு அருகதை இருக்கா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க வடநாட்டுக்காரங்களா மாறிட்டாங்க. இன்னைக்கு தன்னோட கட்சியை மோடியா லேடியான்னு கேட்ட ஒருத்த இரும்பு பெண்மணி இருந்த அவ்வளோ பெரிய கட்சி, 2 கோடி உறுப்பினர்கள் கொண்ட ஒரு பெரிய கட்சியை ஒரு எப்படி சொல்றது, தன்னோட பதவிக்காகவும் தன்னோட அந்த பதவி ஆசைக்காகவும் தன்னோட பண வெறிக்காகவும் கொண்டுட்டு போய் ஒரு இடத்துல காலடியில அடிமையாக்கி, இன்னைக்கு நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு டிஎம்கே காலில் வந்து திருமாவளவன் அவர்கள் அடிமையா இருக்காரு, அந்த கட்சிக்கார தலைமையில இவர் அடிமையா இருக்காரு, இவர் காசுக்காக அடிமையா இருக்காரு அப்படின்லாம் எல்லாத்தையும் விமர்சிக்கிற நம்மளோட அதிமுக எதுக்கு அடிமையா இருக்கு அப்படின்றது தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து தமிழக மக்கள் வந்து இன்னைக்கு பிஜேபி அறவே வெறுக்கிறாங்க அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா இந்தி, அந்த இந்தி எதிர்ப்பு கொள்கை நிறைய நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மளோட தமிழ்நாட்டுக்கு எதிராக நிறைய வட மாநிலங்கள்ல நடந்துகிட்டு இருக்கிற அந்த மதவாத பிரச்சனைகள். இப்போ நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு பாருங்க, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின். கிறிஸ்டின் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா இந்துவும் முஸ்லீமும் போய் பிரியாணி சாப்பிட்றோம். முஸ்லீம் வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னா அதே, அதாவது விசேஷம், சாரிங்க பிரச்சனைன்னு சொல்லிவிட்டேன், விசேஷம்னா போயிட்டு பிரியாணி சாப்பிட்றோம். இந்து வீட்டில் ஒரு கல்யாணம் காது குத்துனா நம்ம இங்கே வந்து கறி சோறும் சாம்பார் சோறும் எல்லாமே வந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை வந்து எந்த வட மாநிலத்திலையும் இருக்காது. நீங்கள் சர்ச் பண்ணி வேணாலும் பார்த்துக்கோங்க. அவ்வளோ தூரம் வந்து இன்னைக்கு மதம் அப்படின்றத ஒதுக்கி வச்சுட்டு தமிழக மக்கள் வந்து ஒற்றிணையா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் தமிழர்கள் அப்படின்ற ஒரு ஒத்தை வார்த்தை. அதை பிரிக்கிறதுக்கு இவங்க பார்த்து பிஜேபியை மெல்ல மெல்ல தமிழகத்துக்குள்ள கொண்டு வந்து நம்மளோட தமிழகத்துல காவி சாயத்தை பூசி இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படின்ற ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துறதுக்கான அடித்தளமா இன்னைக்கு அதிமுக இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதிமுக ஊழல் கட்சி தான், அதிகார வர்க்கம் தான். அதிகார வர்க்கம் அந்த அதிமுக கையில போகவே கூடாது அப்படின்றதுதான் ஒரே காரணம். நம்ம கூட யோசிச்சிருப்போம், ஐயோ விஜய் போயிட்டு என்டிஏவோட சேர்ந்துருவாரோ, பிரதமரோட கூட்டு வச்சிருவாரோ. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தீங்க, ஒருவேளை போய் சேர்ந்துட்டா என்ன பண்றது. இங்கிட்டு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கவங்களுக்கு மத்தியில இன்னைக்கு ஒரு தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு ஈழ தமிழர்களை படுகொலை பண்ணின ஒரு கட்சியா இன்னைக்கு காங்கிரஸ் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை வந்து தமிழ் தேசியத்திலிருந்து நிறைய பேர், அதாவது ஈழத்திலிருந்து வந்த நிறைய பேர் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. இதெல்லாம் வந்து நார்மல் பழைய கதை. இதுல என்ன நடந்திருக்கும் என்ன நடந்திருக்காதுன்றது நம்ம வந்து கதையை திரிச்சு பேச விரும்பல. ஆனா காரணம் அதுதான், ஒரு இந்திய பிரதமரா கொண்ட ஒரு இயக்கம் அது. அதே மாதிரி அந்த ஒரு இயக்கத்துல இருக்கிற மக்களையும் அங்க இருக்கிறவங்களையும் இவங்க போய் வந்து ஒரு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்தா கூட காங்கிரஸ் அதில் இருக்கும்போது தமிழ் தேசியம் பேசுகிற மக்களுக்கு காங்கிரஸ் பிடிக்காது. இன்னைக்கு திமுக கையில் வந்து காங்கிரஸ் கூட்டணியாக இருக்காங்கன்னும் போது திமுக காரங்க நிறைய பேருக்கு காங்கிரஸ் பிடிக்கல அப்படின்னா இன்னைக்கு காங்கிரஸ் வந்து தமிழகத்தில் மெல்ல மெல்ல செத்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். வேற வேற மாநிலங்களில் வேணா இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் எதிர்ப்பை வந்து அதிகமாயிருச்சு. காங்கிரஸ்லேருந்து ஒவ்வொருத்தவங்க பிரிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் கூட வந்து டிவிகேல சேர்ந்தா நல்லா இருக்குன்ற மாதிரிலாம் வந்து காங்கிரஸ் தலைமையிலேருந்து அமைச்சர்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நம்ம கேட்டிருப்போம். அப்படி இருக்கும்போது காங்கிரஸும் வந்து டிவிகேவோட சேர்ந்தா அது டிவிகேவுக்கு பெரிய பலவீனம். அப்படி இருக்கும்போது அதுக்கும் வாய்ப்பு இல்லை, இதுக்கும் நம்ம வாய்ப்பு இல்லை. நம்மளோட கூட்டணி அப்படின்றது மக்களோட தான். நம்ம வந்து மக்கள் முன்னாடி தான் நேரடியாக போய் நிற்க போகிறோம் அப்படின்னு நிறைய இடத்துல விஜய் பதிவு பண்ணா கூட இந்த அதிமுக தலைமை அப்படின்றது எங்களோட வரல அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவும் வன்மத்தை கொட்டுறாங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு அரசியலாக இருக்கும் அப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த பிளாக் டிக்கெட் விவரம்லாம் வந்து சின்ன பிள்ளைக்கு தெரியும். அப்படியே பிளாக் டிக்கெட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும் ஏன் வாங்குறீங்க? ஒருத்தர் வந்து நீங்கள் 100 ரூபா ஒரு டிக்கெட் 150 ரூபா 100 ரூபான்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் அந்த படத்தை அன்னைக்கே நான் பார்த்தாகணும் அப்படின்னா எங்கே அது ஆரம்பிக்குது தெரியுங்களா? இப்போ ஒரு அரசு அலுவலகங்கள் இருக்குது. அந்த அரசு அலுவலகங்களுக்கு நீங்கள் பிறப்பு சான்றிதழ் வாங்க போகிறீங்களோ இல்லை ஒரு பத்திரம் பதிய போகிறீங்களோ, இன்றைக்கி இந்த வேலை நடக்கணும்னா நான் இவ்வளோ ரூபா லஞ்சம் கொடுப்பேன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த லஞ்சம் தான் வந்து இங்கே வந்து நிற்கிது. அதுக்கு காரணம் நம்மளுக்கு நம்மளே மக்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கிறலாமே தவிர இதில் எந்த நடிகரும் வந்து, நான் விஜய் அவர்களை குறிப்பாக சொல்லலை, எந்த நடிகரும் வந்து பிளாக் டிக்கெட் விற்க போகிறதில்ல. அப்படி பிளாக் டிக்கெட் வந்து தமிழகத்தில் உங்களால் கட்டுப்படுத்த முடியலன்னா நீங்கள் தான் தலையில் துண்டை போட்டுக்கிறணும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து விஜய் அவர்களை பனையூர் பண்ணையாருன்னு நாங்கள் தக்க பதிலடி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி மமதையில் இருக்கிற இந்த அதிமுக தலைமை உங்களுக்கு சீக்கிரமாக கண்டிப்பாக தமிழக மக்கள் பதிலடி கொடுப்பாங்க. ஏன்னா தமிழகத்தில் பிஜேபி புறமுதுகு காட்டி ஓடுற நாள் சீக்கிரம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி பனையூர் பந்தையார் நீங்கள் விஜய் அவர்களை சொல்லலாம், ஆனால் நீங்கள் டெல்லி மிராஸ்தார் ஆகி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. தமிழக மக்களிடையே உங்களோட செல்வாக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இருந்த அந்த கட்டுக்கோப்பான அதிமுக கட்சியோட தொண்டர்கள் 2 கோடி பேரை நீங்கள் இன்னைக்கு சிதறடிச்சு வச்சிருக்கீங்க எடப்பாடி அவர்களே. பாருங்க நம்மளோட சேனலோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ், இதுதான் வந்து அதிமுகவுக்கு நம்ம சொல்ல போகிற ஒரு பெரிய பதிலடியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க நேற்று நம்ம சொல்லியிருக்காங்க, எவ்வளவோ விமர்சனங்கள் வந்து நம்ம கூட வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த விமர்சனம் சரியாக இருந்தால் நம்ம ஏற்றுக்க போகிறோம், இப்போ தப்பாக இருந்தால் அந்த மாதிரி நம்ம பதிலடி கொடுப்போம். அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம சொல்கிறது சரியா இல்லையான்னு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.